இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து.
போயிருண்டா. நல்லா அமட்டில் தான் போகிறான். சைடு பரவாயில்ல. காதை
எங்களுக்கு முதல் உதவி செய்வதற்கு வருகிறதற்கும் சுகாதாரத்துறை 108 ஆம்புலன்ஸ் அதிகாரிகளுக்கு கிராமத்தார்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
வாரு வாரு வாரு. நல்லா கலருண்ணே. சொடிக்க தேவை, சொடிப்பு மாதிரி இருக்காது. போட்டோகிராஃபி எடுங்க. அது அங்கிட்டே ஓடி இருங்க. வச்சா போட்டாமா வந்தவனே ஒரு ரூபா போட்டாங்கடி.
மாடை நிப்பாட்ட பாக்குறாங்க.
சொடிப்பு முறையான சொடிப்பு.
எந்த மாட்டு இந்த இந்த இருப்பான். அது என்ன கயத்தனி போடாம வச்சிருக்காங்க. ஆ இப்ப நடந்த மாடு கர்றது.
அது எப்படி நின்று வாங்கி
நம்ம மாதிரிலாம் எங்க அப்படி வாங்குது?
எங்கடா உருவம் போறா? ஏ வடிவில பாருங்க.
விளையாடுது விளையாடுது.
இவர் பார்த்து அவர் நிற்க, அவர் பார்த்து இவர் நிற்கிறாப்பா. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி
சும்மா போடு.
போட்டுச்சா?
இதை வழியில அம்புக்குறி போட்டு விடுறான்.
எடுத்தியாத வந்திருக்கேன்.
என்னைக்குமே புது கயிறு போடக்கூடாது. மாடு அவுக்குற பழைய கயிறு புது கயிறு.
மூன்றாவதாக மடக்கரை அம்மனுடைய காளை அவிழ்த்து விடப்படுகிறது. பொக்கிசகோட்டை காளை, பொக்கிசகோட்டை காளி, பொக்கிசகோட்டை காளியம்மனுடைய காளை இப்பொழுது அவிழ்த்து விடப்படுகிறது. அவருக்கு அடுத்தபடியாக மடக்கரை அம்மனுடைய காளை அவிழ்த்து விடப்படுகிறது. அடுத்து அம்மன்பட்டி முனிவையா காளை அவிழ்த்து விடப்படுகின்றது. மாட்டினுடைய உரிமையாளர்கள் அனைவரும் உடனடியாக மாட்டின் மஞ்சள் கொண்டு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். மஞ்சள் கொண்டு வந்தால் வேஷ்டி கொண்டு பரிசுகள் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாட்டினுடைய உரிமையாளர்கள் அனைவரும் மாட்டிற்கு மாட்டு தொழிலுக்கு கொண்டு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கணேசன், ஆறுமுகம், ஒரு ரமேஷ், ஒரு 5 பேர் கீழே ஆடுன்னு சொல்றாங்க. 5 பேர் மட்டும் மேல நில்லுங்க. தயவு செய்து கோஆபரேட் பண்ணுங்க.
இப்பொழுது ஒவ்வொரு மாடாக தொழுவிற்கு கொண்டு வந்து அவருக்குள்ள பரிசு தொகையினையும் அவருக்குள்ள வேஷ்டி தாம்பூல மரியாதையினை பெற்றுச் செல்லுமாறு விழாக்குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த என்ன நின்றாப்ல, இந்த என்ன நின்றாப்ல பெரிய மாத்தேன். இந்த ஒரு நிற்கிறாப்ல, இந்த ஒரு நிற்கிறாப்ல. ஏய் ஆக்காட்டி மாடு பிடிச்சா ஆள் இல்லப்பா. அது இன்னும் நின்றுக்கு இருக்கேன். தோறு நிற்க மாட்டுது. ஆள் ஆள் வயலில் வர சொல்லு யாராவது. அவன் பிடிச்சா இருக்காது. ஒரு ஆள் நிற்கிறான் பாரு அங்கே.
அன்பு தம்பி எஸ்பி சரவணன் மைக்கு வாங்க. சரவணன் மைக்கு வாங்க.
அம்மன்பட்டி விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்திக் கொண்டு மாடு கொண்டு வந்திருக்கக்கூடிய மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களுக்குள்ள வேஷ்டி தாம்பாளத்தினை ஒவ்வொரு மாடாக தொழுவிற்கு கொண்டு வந்து தங்களுக்குள்ள பரிசுகளை வாங்கி செல்லுமாறு வந்திருக்கக்கூடிய மாட்டினுடைய உரிமையாளர்கள் இப்பொழுது மாடு கொண்டு வந்திருக்க மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களுக்குள்ள பரிசு தொகையினை தொழுவு வந்து பெற்றுச் சென்று மாட்டினை அவிழ்த்து விடுமாறு அம்மன்பட்டி கிராமத்தின் சார்பாகவும் விழாக்குழுவின் சார்பாகவும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார், அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
விடுங்க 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 போய்.
மாட்டினுடைய மஞ்சுவிரட்டு மாடு கொண்டு வந்திருக்க மாட்டினுடைய உரிமையாளர்கள் தொழுவிற்கு வந்து அம்மன்பட்டி கிராமத்தின் சார்பாக இங்கே செய்யப்பட்டிருக்கின்ற தாம்பாளம் வேஷ்டி துண்டினை ஒவ்வொரு மாடாக வந்து பெற்றுக்கொண்டு அந்த மாட்டினை தொழுவிற்கு முன்பாக அவிழ்த்துவிடும் அமைப்பின் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் விரட்டு மஞ்சு விரட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து விளையாட்டு வீரர்களையும் மாடுபிடி வீரர்களையும் மஞ்சு விரட்டு மாடு கொண்டு வந்த மாட்டினுடைய உரிமையாளர்களையும் இந்த மஞ்சுவிரட்டை சீரான முறையில் சிறப்பிக்க வருகின்றிருக்கக்கூடிய பார்வையாளர்களையும் விழாக்குழுவின் சார்பாகவும் அம்மன்பட்டி கிராமத்தின் சார்பாகவும் வருக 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 என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கப்படுகிற தாம்பாளம் மற்றும் வேஷ்டியினை இங்கே பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
கட்டியா கட்டியா.
அருமையான மாடு. பெண்கள் தான் அந்த மஞ்சட்டில் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. பெண்கள் உருவிட்டு இருக்காங்க. மச்சான் வெளியில கொண்டாந்து கொடுக்காத, தொழில் வர்ற மாடு கொடுங்க மச்சான். நாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களுக்குரிய பரிசு தொகையினை எஸ் எஸ் கோட்டை
ஏய் ஆண்டரே கண்டா பத்தியா பணம் அவன் எப்பயா மாடு கொண்டு வர்றது? நான் அந்த மாட்டுக்கு போமியா?
பாண்டியன் அவருடைய காலை,
டேய் 5 பேர் வாங்கிட்டு வா, போய் போ, சும்மா போ, கிட்டத்துல பிடிச்சு போ.
பாண்டியன் அவருடைய காலை அவிழ்த்து விடப்படுகிறது. இப்பொழுது அம்மன்பட்டி ஏவிஎம் விக்கி என்ற மணிகண்டன் அவருடைய காலை அவிழ்த்து விடப்படுகிறது. அம்மன்பட்டி ஏவிஎம் விக்கி என்ற மணிகண்டன் அவருடைய காலை இப்பொழுது தொழிலுக்கு முன்பாக அவிழ்த்து விடப்படுகின்றது. தச்சன்பட்டி வைரவன் காலை அவிழ்த்து விடப்படுகின்றது. பழையூர்பட்டி குமிச்சி காலை அவிழ்த்து விடப்படுகின்றது. பழையூர்பட்டி குமிச்சி காலை, பழையூர்பட்டி முத்த காலை அவிழ்த்து விடுகிறது. நீலநேரி கண்மாயில் உள்ள மாடுகள் தொழுவிற்கு முன்பாக அவிழ்த்து விடப்படுகிறது.
ஏய் படுத்தா நீ பிடிச்சுடா,
நான் மாடு கட்டலான்னு ஒரு இது அங்கிட்டு போன ஏறுங்க.
சும்மா அவராடா, அப்படியே அவரா.
கீழே இறக்கி காமியா.
வழக்கறிஞர் மரியாதைக்குரிய அம்மன்பட்டியினுடைய வழக்கறிஞர் ஏவிஎம் விக்கி என்ற மணிகண்டன் அவருடைய காலை இப்பொழுது நகரம்பட்டி காவல்துறை மகாதேவன் தம்பித்துறை அவருடைய காலை இதை அவிழ்த்து விட்டு வலம் வந்து கொண்டிருக்கிறது.
லைட்டா லூஸ் பண்ணாம அவரா சும்மா லூஸ் பண்ணாத முக்க தப்புமியா காலத்துக்கு அடிக்குமே அது சன்னி முடிச்ச மாடு.
அம்மன்பட்டி வழக்கறிஞர் ஏவிஎம் விக்கி என்ற மணிகண்டன் அவர்களுடைய காலை இப்பொழுது விழாக்குழுவின் முன்பாக அவிழ்த்து விடப்படுகிறது.
இந்தா தூக்குதா? இப்படிதான் தூக்கு. போ போ, நீ போ, நீ போ, போ போ, சும்மா போ.
போட்டோ எடுக்க சொல்லுதியா?
மாட அவுத்துருப்பா தம்பி, மாட அவுத்துரு.
மாடு முடிஞ்சா இங்கிட்டு பாருண்ணா. அது அடுத்த இந்தா நல்லாவே அமுக்குச்சா ஒருத்தனை குத்தினது உங்க தாளாக.
இங்கே வருகை வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஆலத்தாம்பட்டி பிரேமி அவர்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
முட்டா ஓத்தலாக ஜமீங்க அத்தி போறாளே.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
இது போன்ற வீடியோக்களை மேலும் மேலும் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
இது போன்ற வீடியோக்களை உடனே உடனே பார்க்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
Mannar media.